ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ, நல்லா கேட்டுக்கோங்க. எங்கள் சேனலில் வந்து இந்த பார்ட் டைம் ஜாப் ப்ரொமோஷன் வந்து ஷார்ட்ஸ்லேயும் சரி, இந்த கம்யூனிட்டி டேப் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. இந்த மாதிரி இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணலாமா, இதை நம்பி ஜாயின் பண்ணலாமா, இதில் ஏதாவது பெனிஃபிட் இருக்கானெல்லாம் கேட்குறீங்க. நான் வந்து இந்த ஏன் இந்த ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நான் வீட்டில் எனக்கு சப்போர்ட் இல்லைன்னா அதை இந்த ஜாப்பை நம்பி தான் நான் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபும் சரி, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரரு வேலை பார்க்குறதில்ல, நான் இதை நம்பி தான் நான் இருக்கிறேன், அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறதுனால தான் இந்த ப்ரொமோஷனே நான் பண்ணுறேன். எல்லா வீடியோலையுமே நான் பெய்டு ப்ரொமோஷன், யூடியூப் ரூல்ஸ் படி பெய்டு ப்ரொமோஷன் சொல்லி வச்சு தான் பண்ணுறேன். இதில் நான் வந்து எந்த ஜாப்லேயும் நான் ஜாயின் பண்ணதில்லை, பண்ணால் தெரியும் என்னன்ட்டு. ஆனால் அவங்க சொல்லும் போதே வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் போதும், நோ இன்வெஸ்ட்மெண்ட், பணம் எதுவும் கட்ட தேவையில்லை, முன்னணுவும் தேவையில்லை, ஒரு மொபைல் இருந்தால் போதும், ஈஸியாக சம்பாதிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஜாயின் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ என் இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் விசாரிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், சரிங்களா? என் மேலே எந்த இதுவும் நான் சொல்கிறதுனால கண்மூடித்தனமாக அவங்க பணம் கீணம் கேட்டால் கொடுத்துறாதீங்க, சரிங்களா? அது ஒன்று சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இங்கே எங்கே நின்றுட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பங்களாபுதூரில் எங்கள் பெரியம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் தான். இங்கெல்லாம் சின்ன பையனில் டவுசர் போட்டு காலத்தில் இங்கெல்லாம் கோழி குண்டு விளையாண்டுட்டு இந்த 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 கோயிலே தான் படுத்து கிடப்பேன். இப்போ அதே இடத்துல வந்து நான் நிற்கிறேங்கும்போது, காரில் நிற்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இந்தளவு கடவுள் என்னை வச்சுருக்கிறாங்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் மட்டன் இப்போ தான் எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். சமைச்சிட்டு இருக்காங்க காயத்ரி, எங்கள் பாப்பாலாம் மட்டன் சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சிட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.